போப் பிரான்சிஸின் மறைவுக்குப் பிறகு அவரது வாரிசு யார் என்பது குறித்து ஊகங்கள் பரவி வருகின்றன. ஆனால் புதிய போப் தேர்ந்தெடுக்கப்படும் விதம் காரணமாக இது பதிலளிக்க ஒரு சிக்கலான கேள்வியாக இருக்கலாம். போப் பிரான்சிஸின் வாரிசு யார் என்பது குறித்து முடிவு அதிக நேரம் எடுக்கும் அல்லது சர்ச்சைக்குரியதாக இருக்கும் என்பது மிகவும் சாத்தியமில்லை என்றாலும், வெற்றியாளர் என்பது முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட முடிவு அல்ல என்பதை வத்திக்கான் பார்வையாளர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். ஒரு போப் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்பதைப் பற்றியும் மேலும் அந்த பதவிக்கு போட்டியிடக்கூடிய சிலரையும் பார்ப்போம். அவர்கள் வாக்கெடுப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். போப்பின் கீழ் திருச்சபையின் இரண்டாவது மிக உயர்ந்த பதவியில் இருக்கும் கார்டினல்கள் மட்டுமே இந்த தேர்தலில் வாக்களிக்கின்றனர். அதுவும் அவர்கள் எண்பது வயதுக்கு கீழ் இருந்தால் மட்டுமே. வத்திக்கான் பத்திரிகை அலுவலகத்தின் கார்டினல் டேஷ்போர்டின் படி, அந்த வகையில் தற்போது நூற்று முப்பத்தாறு கார்டினல்கள் உள்ளனர். புதிய போப்பாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு ஒரு வேட்பாளர் மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகளை பெற வேண்டும். இந்த வாக்கெடுப்பு ஒரு ரகசிய கூட்டத்தில் நடைபெறுகிறது. இது ஒரு புதிய போப் தேர்ந்தெடுக்கப்படும் வரை ஒரு நாளைக்கு நான்கு வாக்குகளுடன் நாட்கள், வாரங்கள் அல்லது மாதங்கள் நீடிக்கும். இவை அனைத்தும் நடந்து கொண்டிருக்கும் போது வெளிப்புற தாக்கங்கள் அவர்களுக்கு இல்லை என்பதை உறுதிப்படுத்த அவர்கள் வெளி உலகத்துடன் எந்த தொடர்பும் வைத்திருக்க அனுமதிக்கப்படுவதில்லை. இது முழு செயல்முறையையும் மிகவும் ரகசியமாக வைத்திருக்கிறது. இந்த ரகசிய திரை ஒரு முன்னணி வேட்பாளரை தேர்ந்தெடுப்பது கடினம் என்பதை குறிக்கிறது. தொழில்நுட்ப ரீதியாக ஞானஸ்நானம் பெற்ற எந்த கத்தோலிக்க ஆணும் உயர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படலாம். ஆனால் போப் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக கார்டினல்களின் தொகுப்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். எனவே அடுத்த போப் ஒரு கார்டினலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். முழு செயல்முறையும் மிகவும் ரகசியமாக இருப்பதால் இது உண்மையில் வெறும் ஊகங்கள் மற்றும் அறிவார்ந்த யூகங்கள் மட்டுமே. Doctor Collins, cardinal Matteo Zuppi அடுத்த போப்பாக இருக்கலாம் என்று பலர் கூறுகின்றனர். சக முற்போக்குவாதிகளான பியட்ரோ பரோலின் மற்றும் லூயிஸ் டேகிள் ஆகியோரை நெருங்கிய மாற்றுகளாக பட்டியலிடுகின்றனர். பழமைவாதிகளுக்கு பீட்டர் எர்டோதான் சரியான தேர்வாக இருப்பார் என்றும் நினைக்கின்றனர். அதன் அடிப்படையில் போட்டியில் முன்னணியில் இருப்பவர்களை இங்கு காணலாம்.
குறிப்பிடப்பட்ட நான்கு கார்டினல்கள் முன்னிலையில் இருந்தாலும் அடுத்த போப்பாகும் வாய்ப்புள்ள பதினெட்டு பேர் தொடர்பான பட்டியலும் வெளியாகியுள்ளது. இதில் இலங்கையைச் சேர்ந்த கார்டினல் Malcolm Ranjith உள்ளடக்கப்பட்டுள்ளார். தற்போது மரணமடைந்த போப் பிரான்சிஸ் இருநூற்று அறுபத்தாறாவது போப்பாக இருந்தார். அவருக்குப் பிறகு புதிதாக தெரிவு செய்யப்படவுள்ளவர் இருநூற்று அறுபத்தேழாவது போப்பாக இருப்பார். அடுத்த போப் யார்? இந்த முடிவு கத்தோலிக்க திருச்சபை மற்றும் உலகின் ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் ஞானஸ்நானம் பெற்ற ரோமன் கத்தோலிக்கர்கள் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரலாற்றில் முதல் முறையாக வாக்கு அளிக்கப்படுபவர்களில் பாதிக்கும் குறைவானவர்கள் ஐரோப்பியர்களாக இருப்பார்கள். ஆயினும் கூட ஒரு சில கார்டினல்கள் மட்டுமே ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை வழிநடத்தும் பாத்திரத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தேவையான திறன்கள், அனுபவம் மற்றும் ஆளுமை ஆகியவற்றைக் கொண்டுள்ளனர். போப்பாண்டவர் தேர்தல்கள் பற்றிய ஒரு பழைய பழமொழி பின்வருமாறு கூறுகிறது: போப்பாக மாநாட்டிற்குள் நுழைபவர் அதை ஒரு கார்டினலாக விட்டுவிடுகிறார்.
வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், வாக்களிப்பு தொடங்குவதற்கு முன்பு முன்னணியில் இருக்கும் எந்தவொரு வேட்பாளரையும் எச்சரிக்கையுடன் நடத்த வேண்டும். மேலும் எந்த கார்டினலும் வாக்குகளை பெறுவார்கள் என்று கருதி சிஸ்டைன் தேவாலயத்திற்குள் செல்லக்கூடாது என்றும் தெரிவிக்கப்படுகிறது.